வாழ்கிற தஞ்சாவூர் மாடு ஜெயிச்சிருச்சு. அந்த மாட்டு ஓனருக்கு அண்டா கொடு.
கேட்ட மூடுங்க, கேட்ட மூடுங்க.
கொண்டா இல்ல மோர் கொஞ்சம் கொடுங்க. ஹலோ, மோர் கொஞ்சம் கொடுங்க. ஐஸ் இல்லாம இருக்கு, ஐஸ் இல்லாம, ஐஸ்னா வேணாம்.
எப்பா கேட்ட மூடுப்பா, எப்பா கேட்ட மூடு.
ஊராட்சி பழனிசாமி வீட்டுக்கு வந்த மாடு பாக்கியராஜ் நினைவு மாடியா.
ஏ கேட்ட மூடு, கேட்ட மூடு.
அழகியா மாடு ஜெயிச்சிருச்சு.
எப்பா நிறுத்துங்க, எப்பா நிறுத்துங்க, நிறுத்துங்க, எப்பா நிறுத்துங்கப்பா,
தலையாடி மாடியா, தலையாடி மாடு, தலையாடி மாடியா, மாடு ஜெயிச்சிருச்சு.
நிப்பாட்டுங்க.
ஏய், அந்த பையன் எல்லாம் பிடிச்ச அப்புறம் உட்கார வைக்கணும். அங்க பாரு.
திரும்ப வரேங்கப்பா.
ஏய், என்ன போய் பண்றீங்க?
ஏ என்னப்பா பிச்சை போலீஸ் அவங்க அரெஸ்ட் பண்ணுங்க ரெண்டு பேர்த்தையும், ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
போங்கப்பா, மாடு வந்து போங்க, தயவு செய்து. எல்லாமே போங்கயா. அது எதுக்குமே எப்படி சொல்றது?
சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. ஆடுவ சார் சொல்ற கேட்கறதா இல்லையா? இடையப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை பாண்டிய மாடியா.
ஏய் சொல்றதை கேளுப்பா, என்னப்பா அராஜகம் பண்றீங்க?
மாட்டின் பெயர் அப்பு. மாடு வரலங்க அண்ணா. அழகியா குர்ர தம்பி, அழகுடா தம்பி, அற்புதம். இல்ல ஒரே ஒரு சான்ஸ். ஆ வாங்க பாத்துக்க. அவ்வளவுதான், மாடு ஜெயிச்சிருச்சு. அந்த மாட்டு ஓனரை அந்த மாட்டு ஓனரை பார்த்து போலீஸ் டீ கடை போலீஸ் மகேஷ் மாடுங்க. மாட்டின் பெயர் மாடு. ஒரு ஆள்ரா தம்பி. இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு. ஓரமா நீ விழா கமிட்டி ஓரமா இருந்துக்க.
ஏ பண்ணுங்க, அங்க உள்ள ஓரம் கொஞ்சம் வெட்டி விடுங்க.
மாடியா பெரிய குரும்பப்பட்டி ஐயன் கோவில் பூசாரிக்கு வந்த மாடு.
இந்த பேரிகார்டுல பேரிகார்டுல உட்காந்து அடிங்க.
தொட்டு பார் காயரு. தம்பி, ஏய் இங்க பாரு, நீ ரெண்டு பேரும் இறங்கு, தயவு செய்து.
இந்த சைடுல பேரிகார்டுல உட்காந்து அடிங்க.
எங்களுக்கு இடையூறு பண்ணாத, தயவு செய்து இறங்க.
அந்த பேரிகார்டு ஏற்கனவே டேமேஜா இருக்குது வேற.
பன்னீர்பட்டி பூரையனுக்கு வந்த மாடு.
போடு, தட்டி போடுங்க.
பாத்திமா நகர் போலீஸ் கார்த்தி மாடியா. மீண்டும் அசால்ட்டான் எம்பிகே jallikattu பெரிய மாடு. தொட்டை பார் காளையா விடறா. ஏய் ஏய் மாட்டு ஓனர் இங்க பாரியா.
மாடுபிடி மாட்டு ஓனர் எதுக்கு வர?
ஏய் மாட்டு ஓனர் பண்ண ஏய் தவறு பண்ணாத.
மாட்டு
மாட்டு ஓனர் இவ்வளவு தவறு பண்ணாத, தயவு செய்து. எல்லாத்தையும் விரட்டி விட்டு நீனே கூட்டிட்டு போ. ஏ இங்கதான்ப்பா அவங்க சேட்டை. ஆண்டியப்பன் வீட்டுக்கு வந்த மாடு சுக்கான்களம் ஏபி நல்ல தம்பி மாடியா. மாட்டின் பெயர் அமரன். ஒரு ஆளு புடி. காளையா வீரராவா?
சைடுல கீழே தேவையில்லாத ஆளுங்க நிக்க வேணாம்.
ஆடியோ சார் சொல்றாங்க, விழா கமிட்டி வேலையை பாரு, பாத்துட்டே பாரு, jallikattu ஒழுங்கு பண்ணிக்கிட்டே பாரு.
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியாது.
வா, எங்க மாட்டா காணோம் இன்னும். தயவு செய்து வாங்கப்பா. இயற்கைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. எப்படி பாரு, சுழற்சி முறையில எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடு. ஒரு ஆள் போடு. அழகையா மாடு சேர்ந்த கயிறு இல்ல.
இவ்வளவு நேரம் நல்லா போயிட்டு இருந்தது, ஏன் இப்படி
என்ன அப்படி அந்த மாடு இழுத்துட்டு போறதுக்குள்ளே மயக்கம் வந்துடும் அதுக்கு. அதுக்கு ஒரு அண்டா கொடு. எம் கருப்பையா பூசாரி வீட்டுக்கு வந்த மாடு விசல் ஒரு அசனன் மாடியா. சொன்ன பாரு, இயற்கைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றின்னு. அப்படியே மாறி பாரு, சூரிய பகவான் வேலை அப்படியே வருது பாரு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல அப்படியே மாறும் பாரு கிளைமேட். ஏய் வாப்பா, ஒரு ஆளு புடி. காளையா வீரரா, வாடா வாடா வாடா. ஏய் தம்பி, அந்த பாத்தின் தவற வெளியாடு ஓரமா மாட்டுக்கால மறுக்கிற சிக்கலாயிரும்.
ஏய் தம்பி, எங்க டச் பண்ண.
இரு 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 வந்துட்டாப்ல. இரு இரு இருட்டே உள்ளாண்டாப்ல. என்ன ஏய் அழகுடா தம்பி, அற்புதம். கைத்தட்டு கைத்தட்டு உற்சாகப்படுத்துங்க. அவ்வளவு கொஞ்ச தூரம் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூரிய பகவான் அப்படியே கண் வெளிச்சோன பாரு, பெருமாடாயிருச்சு. வா, அந்த வீரனுக்கு ஒரு அட்டம்.
போ, வெளியே போ, வெளியே போ.
கோனார்பட்டி சுப்பிரமணியன் மாடியா. மாட்டின் பெயர் கோலார் மர. ஏய் கோலார்பட்டி மாடு, மாட்டின் பேரு கோலாராப்பா. எச்சரிக்கையாரு, எச்சரிக்கையா பேரு மாடு மர.
மாட்டு ஓனர் பின்னாடி போவோம்.
கோலார்பட்டி மர, மாடு கோலார் பண்ணமா பாத்துக்க. ரொம்ப கவனமா புடி, ரொம்ப நிதானமா புடி, எச்சரிக்கையா புடி.
மாடு ரிவர்ஸ் வந்தா பிடிக்காத, எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் தம்பி. ஆஹா ஆஹா, ரிவர்ஸ் வந்தா பாரு. இல்ல மாடு இனிமே பிடிக்க கூடாது. மாடு கயிறு மாட்டிச்சு பிடிக்காதன்ட்டேன். மாடு கயிறு மாட்டிச்சு பிடிக்காது, அவ்வளவுதான். மாடு ஜெயிச்சிருச்சு. அந்த மாட்டு ஓனர் தானே, மாட்டு ஓனரை பார்த்தா அண்டா கொண்டேன். மாடு என்னங்க பண்றீங்க? கயிறு வேலு நாச்சியம்மாள் மாடு, வீட்டுக்கு வந்த மாடு, புதுகை சனா குரூப்ஸ் நண்பர்களின் கூடலூர் ஏ கே கருப்பண்ணியா. ஆஹ் தம்பி நல்ல வேலை. அந்த சொத்து ஏய் நாக்கு கடிக்கிறத பெரியா. அடடே வீடியோ எடு தம்பி பாப்பா, சொல்லாமே எடுப்பாங்க அவன்.
அவர் யார்? அந்த வெள்ளை பனியன், வெள்ளை பனியன் அந்த பக்கம் போ, வெள்ளை பனியன் போ போ.
கொண்டா வரட்டும், இந்த மாடு போகட்டும், அந்த மாடு வரல. அழகா ரொம்ப குட்டையா இருந்தா மனுஷன். அழகடா தம்பி, அற்புதம். கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தலை சூடு பிடிச்சிருச்சு. அழகடா தம்பி, மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். கொண்டா வா, அவனுக்கு அழையா காளையா வீரரா?
கமிட்டி எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க. அந்த பக்கம் வரவங்க அந்த பக்கம் அனுப்பிச்சு விடுங்க.
இந்த விழா கமிட்டி வேலையை பாருங்க, அதிகாரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து ஒரு ஆளு போடு தம்பி, ஒரு ஆளு போடுறா, ஒரு ஆளு அழகு, ஒரு ஆளு, ஒரே ஆளு. அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத. நான் எல்லோரையும் ஏமாற்றுவேன் போயிருச்சு, அது ஜெயிச்சிருச்சு. மலைமான் பட்டி கருப்பையா தம்பி, எல்லாம் படிக்கிற பயிலுக ஞாயிற்றுக்கிழமை மாட்டாங்க. வாரத்துல ஏழு நாள் வெடிக்க தான் போயிடுறாங்க. எங்க இவங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாங்க, தாய் தப்ப மிச்சம் கேட்க மாட்டாங்க. அதோட மாடு வெற்றி பெற்றுச்சு. கருப்பு மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்கு அந்த ஒரு நாகை மாவட்டம் விழுந்தாமாவடி அக்கு பிள்ளை பால்சார் பாண்டையின் வீரன் காளையா. நாகை மாவட்டம் வந்திருக்கா. கை தட்டு. அழகுடா தம்பி. இப்போ ஒரே ஒரு ஆள், இன்னொரு ஆள், இன்னொரு சான்ஸ், ஒரு ஆள் தான். இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு. அந்த மாட்டுக்கு பரிசு சி எம் மனோஜ் அந்த மாடு வலதாடிப்பட்டி சந்தோஷ் மாடியா. தண்ணி கொடுங்க அவருக்கு, அவரு கொடுங்க.
அவனை ப்ளூ பனியன்
அப்பதான் சொன்னேன் வலதாடிப்பட்டி சந்தோஷ் மாடுன்னு. அழகுடா தம்பி, அற்புதம். கைத்தட்டு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பாரு டயம் கூட கூட பாரு, மாடு எல்லாம் மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ஐயம்பட்டி அப்பு நினைவு மாடுங்க. மாட்டின் பெயர் அசுரன். கோவிந்த மாடா? கோவிந்தனுக்கு வந்த மாடா? கோவிந்தனுக்கு வந்த மாடு ஐயம்பட்டி அப்பு நினைவு மாடு. மாட்டுக்கார ஆயிரம் ரூபாய். அழகியா மாடு ஜெயிச்சிருச்சு. ஒண்ணு பரிசு வாங்கிக்க கொண்டா. அவர்களுக்கு அந்த மாடு நவலூர் மாந்தோப்பு இனியன் அவர்கள் மாடியா. குட்டி புலி ஜல்லிக்கட்டு பிறகு குட்டி புலி மாடு புலி பெரிய மாட்டுக்கு போய் குட்டி புலின்னு பேர் வச்சிருக்க. வீரமாண்டின்னு வச்சிருக்கானா? என்ன மாத்திக்க பேர கொண்டா. சுந்தர் ஒன்றிய ஒன்றிய கவுன்சிலர் சுந்தருக்கு வந்த மாடு Trichy Kajamalai S S M travels Sivaram மாடியா.
சொல்லிட்டு இருப்பாங்களா?
மாட்டின் பெயர் பாரி. எங்கனே கட்டிங்க இந்த மாடை எல்லாம். அச்சா அச்சா. ஏரியம்மன் கோவில் கலை எல்லாருமே தாய் தப்ப கேட்கற போயிருக்க.
கமிட்டி கொஞ்சம் அவங்கள திரும்ப
என்ன ஆட்டம் வையாபுரி ராங்கி பிரியருக்கு வந்த மாடு அவையார்பட்டி அன்பு மாடுங்க. உள்ள நிக்கிற மாடு குறும்பப்பட்டி வையாபுரி ராங்கி பிரியருக்கு வந்த மாடு அவையார்பட்டி அன்பு மாடு. மாடு அன்பு மாடியா. அது ரொம்ப ரோசக்கார மாடு, பாத்துக்க. ஆமா மாடு ஜெயிச்சிருச்சு. வெள்ளக்க தெரு ஷாஜகான் மாடியா. ஷாஜகானா என்னடா இது? பெரியகுரும்பப்பட்டி சுப்பிரமணி தலைவருக்கு வந்த மாடு. ஆடாட சுப்பிரமணிய ராங்கி பிரியருக்கு வந்த மாடு.
கூட்டத்துல கலைக்கிறதுனா டேஞ்சர்.
தலைவர் எக்ஸ் தலைவர் சுப்பிரமணியருக்கு வந்த மாடு. ஏடத்தெரு பாய் மாடியா அஜா ஜெகன் மாடா. ஏய் ஜெயா, அவனுக்கு பதினொன்னுக்கு தான் வாய்ப்பு. அழகடா தம்பி, அற்புதம். இல்ல மாடு வெற்றி பெற்றுச்சு, காலை வெற்றி பெற்றது. இந்த காளை மாடு ஆஹ் மாட்டுங்க பாரு, அவர் தான் மாட்டுக்காரு. தாய்மன் தம்பி அவரு, அவரே சொல்றாரு ஒரு ஆளு பொடின்றாரு. அவர் தான் மாட்டின் உரிமையாளர். இங்க பாரு, அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சொல்றாங்கய்யா. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சொல்றாங்க. சம்பவம் சொல்றாங்க, அவரும் சொல்றாரு. மேலக்காரு ஆரோக்கியராஜன் மாருங்க, உள்ள நிக்கிற மாடு. அழகுடா அழகுடா, அற்புதையா.
ஏ கணேசா, போக சொல்லுங்க இந்த எல்லாத்தையும்.
ஏய்
போடா, இங்க இங்க என்னடா, அங்க போங்கடா.
எப்பா, ஆவாரங்குடிப்பட்டி வடிவேல் வீட்டுக்கு வந்த மாடு பொறுமையான் மாடு பிசி ஆர் ஆர்சிஆர் மாடியா, யாரோ மாடு. அடடே அழகியா, திரும்புடா நின்றா. அடடா ஓடிடுறா இனிமேல், அவ்வளவுதான். நீ வீடு மாடு புலி மர சின்ன குடும்பப்பட்டு பட்டாரு குரு பட்டாரு வந்த மாதிரியா. ஐயா ஐயா, நீ போய் அதை அமுக்குற வந்த மாடு சித்தன வாசல் பணக்குடி கருப்பர், பனையக்குடி கருப்பர் சாமி மாடியா, சாமி அடிக்கால பூசாரி மாடியாது.
அவங்க விரட்டி விடுங்க. கணேஷ் பாரு, ரெண்டு பேர் நிக்கிறாங்க, அவங்க சென்டர்ல நிக்கிறாங்க.
சித்தன வாசல் பனையடி கருப்பர் சாமி ஆடி பூசாரி மாடியா. தொட்டுப்பார் காளையா வீரரா களமா தெரிக்க விடு, தெரிக்க விடுங்கடா தம்பி. அழகுடா அற்புதம். மாடு ஜெயிச்சிருச்சியா. லால்குடி இளையாற்று மங்கலம் தயார் மாடியா. போற மாடு ஜெயிச்சிருச்சியா. மாடு ஐக்கியப்பி தியாக ஜெயசன் ஜெயண்ட் பசங்க மாடியா. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
இது யாரு? ஏய்
முள்ளிப்பட்டி சாய் செந்தில் மாடு ஐக்கிய ஐக்கியப்பி தியாக பசங்க மாடியா.
மாட்டு ஓனர்ல பின்னாடி போங்க.
ஐக்கிய ஏய் மாட்டு ஓனர்லாம் எட்டி போ தம்பி, மாட்டு ஓனர் எட்டி போ.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
அழகுடா தம்பி, அற்புதம். தெரிக்க விடுடா கரெக்டா. குடும்ப பத்தியா அதிர்வுடா. சூப்பர் மாடியா, மாடு ஜெயிச்சிருச்சியா. வரதாரிப்பட்டி ராசமலர் மாடியா. ஏய் இங்க பாரு, மாடு போய் ரிவர்ஸ் வந்து பிடிச்ச நாகமுத்து காவல்துறைக்கு வந்த மாடு, கணேசாஜி வீட்டுக்கு வந்த மாடியா. நாகமுத்து காவல்துறை ராங்கிப்பேட்டைக்கு வந்த மாடு வரதாரிப்பட்டி ராசு மலரார் மாடியா.
ஏய், நீ எதுக்குப்பா இங்க நிக்கிற?
ஒரு ஆளு பொடி, ஒரு ஆளு பொடி.
சொன்னா கேளு. ஏய் போப்பா.
என்னங்க அர்த்தாச்சா இல்லையாங்க?
கமிட்டி இந்த இவனை விரட்டி விடுங்க.
ஏய் ஏய் ஒரு ஆள் பிடிக்கணும். இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு. அந்த மாட்டு ஓனர் சிங்க நகர நகரம் சிங்காரம் பண்றாரு வந்த மாடு செங்குறிச்சி மாரிக்கண்ணு மலரார் மாடியா. மலரார் மாடா. செங்குறிச்சி மாரிக்கண்ணு மலரார் மாடு. தொட்டுப்பார் காளையா வீரரா அழகியா மாடு சூப்பரா போகுது. மாடு ஜெயிச்சிருச்சு. அரசன் மாட்டின் பெயர் அரசன் யா. ஆஹ் மாட்டுக்காரெல்லாம் எட்டி போயிடலாங்க. அண்ணே மாட்டுக்காரங்க எட்டி போங்கண்ணே, நம்ம பசங்க பிடிக்கணும் விடுங்கண்ணே. அவங்களே எப்பயாவது ஒரு மாடு பிடிக்கிறாங்க, பத்து இருபது முப்பது மாடு ஒரு மாடு பிடிக்கிறாங்க. விடுங்கண்ணே விடுங்கண்ணே, கொஞ்சம் விளையாட விடுங்கண்ணே.
ஏய் திரும்ப ஏப்பா அவ்வளவு கூட்டம்?
செங்குறிச்சி பூவரசன் நினைவு மாடு, மாட்டின் பெயர் அரசன்.
கமிட்டி எல்லாம் என்ன பண்றீங்க?
நாட்டை கட்டி ஆள்றது அரசன். பாரு, மாட்டின் பெயர் அரசன்.
கமிட்டி என்ன பண்றீங்க?
பாத்துக்க வா, வாடா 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 மயிலக்கால.
அவங்க எல்லாம் விரட்டி விடுங்க. திரும்ப
அடடே அழகியா. ஏய் வடிவேல் பிரசாந்த் மாடியா, பாக்குடி வடிவேல் பிரசாந்த் மாடு. திரும்ப போயிட்டே இருக்க போச்சா? ஆகா வந்துருச்சியா வில்லங்க. டேய் எச்சரிக்கையா இருங்கப்பா தம்பிலா, வில்லங்கப்பா. நினைச்சையா
ஏய், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க.
ரெண்டு பேத்துக்கும் பங்குனி மாடு சண்டே ஸ்பெஷல். வாங்க எம்எஸ் மாடியா, சின்னப்பா மினிக்கா மினிக்கிறாங்களா? சின்னப்பா வந்த மாடு, சின்னப்பா மாடியா, சின்னையா வயக்கார் தங்கம் வீட்டுக்கு வந்த மாடு, உள்ள நிக்கிற மாடு காரப்பட்டு குட்டார் கரடி மாடியா, கரடி காரப்பட்டு குட்டார் கரடி அவருடைய காலம். வயக்கார் தங்கம் வீட்டுக்கு வந்த மாடு, மாட்டின் பெயர் வீரா. ஒரு ஆளு பொடி காளையா வீரரா, ஒரு ஆளு அழகா தம்பி அற்புதம். ஆஹா என்னன்னு பாரு அந்த பையனை, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுச்சு. நன்றி சார். எப்பா முருக முருகோன்பட்டி தனகோபால் வீட்டுக்கு வந்த மாடு, தச்சம்பட்டி பொன்னையா மாடியா. ஏ அப்பா மாட்டு பேரு ரவுடியா. அழகடா தம்பி அற்புதம். கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. களை சூடு பிடிச்சிருச்சு. ஏ உப்பு பாரு அஜித் மாடு வா புடி தம்பி, வா தம்பி புடி.
இறக்கி விட்டு போனா அடிச்சு எல்லாத்தையும் மானாங்கனியமா அடிச்சு இறக்கி விட்டாங்கண்ணே. இறங்குங்கண்ணே, அசிங்கப்படாதீங்க, இறங்குங்க.
காளையா வீரரா வாப்பா வாப்பா.
இப்போதான் இறக்கி விட்டாங்க, வந்து பிடிச்சி அடிச்சு அப்படியே அடிச்சு இறக்கி விட்டாங்க. இறங்குங்க, கீழே இறங்குங்க. நிக்கிறது பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் போய் அடுத்து ரெண்டு பேரும் வச்சு சேர சாத்தி விட்டுருவீங்க கீழே.
ஆஹா அழகியா மாடு ஜெயிச்சிருச்சு.
நீ இப்படி இருந்தா அன்னைக்கு எட்டினாங்க ஸ்டேஜ்.
அந்த மாட்டுக்கு வரக்கூடிய
இறங்குங்க, கீழே இறங்குங்க.
எப்பா அடுத்து வரக்கூடிய காலை பெரியகுரும்பப்பட்டி மான்சாரி சார் மான்சார் வீட்டு மான்சார் வீட்டு சார்பா வந்த மாடு குளவாய்ப்பட்டி சி ராமமூர்த்தி மாடியா. மாட்டின் பெயர் காளி. அழகியா மாடு ஜெயிச்சிருச்சு. என்னன்னு மாடு பட்டவன் முடியா முருகக்கோன்பட்டி வீரன் மகன் ராசிக்கு வந்த மாடியா. உள்ள நிக்கிற மாடு காளையா வீரரா அழகுடா. எங்க தாங்க கட்டுங்க இந்த மாலையெல்லாம், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல. மூக்கியார் எல் மூக்கியார் ராங்கி புரியருக்கு வந்த வயக்காரு மூக்கியார் ராங்கி புரியருக்கு வந்த மாடுங்க. எந்த ஒரு மண்ணு இல்ல. புரியா பெரியகுரும்பப்பட்டி வயக்கார் மூக்கியார் ராங்கி புரியருக்கு வந்த மாடு. எழுதுறதான் தெரிய முடியாது. ஒரு ஆள் புடி புடிக்க சொன்னாப்ல. ஆகா அவர் ஏற்கனவே பின்னாடி மாடு வரலையா, மாட்டு விரைவுன்னு அனுப்புங்க சார். கால்நடைத்துறை இந்த காலையில் உரிமையாளர்கள் விரைவுன்னு வாங்கப்பா. மாடு வருது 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 ரெடி ஆயிக்க வருது வருதுப்பா. மா தம்பி காளைய புடிங்க தம்பி. கண்ணியின் கைப்பிடித்து மனம் கொடுத்து இல்லறம் எனும் வாழ்க்கை நடத்தும் காளையனுக்கு வாடி வாசலிலிருந்து திமிர் வரும் காளையின் திமிரை பிடிப்பது ஒன்றும் பெரிதல்ல. பிடிச்சுப்பார், குடும்பம் பண்றதோட ஈஸி தான். புடி பிடிச்சுப்பார், நல்லா நெருங்கி வா. எல்லாரும் வா, வெயில் அடிக்குது வா தம்பி, கிட்ட வா. வாங்கடா தம்பி, பேரு கடையே பிடிச்சிட்டு இருக்கீங்க. எல்லாம் ஏற வெட்டணுமா? ஆஹா ஏ எல்லாருமே ஓடுங்கப்பா. ஐயா ஏ வாங்கப்பா. எப்பா ஏஎம்எஸ் ரெங்கா வந்த மாடு இலுப்பூர் கொம்பன் குருப்பின் ராக்கியா. ஏய் தம்பி, ஏய் இந்த போடா தம்பி ஓரமா, மாடு புடிக்கிறே ஓடிட்டாங்க. நீங்க எதுக்கு அப்படி பண்றீங்க? ராக்கி ராக்கி
சேரை போட்டு அமுக்காதடா தம்பி, சேரை அதில் கையறான்.
ஏவிஎம் ஸ்டுடியோல கூட இப்படி வைக்காம, சென்னையில இருக்கக்கூடிய ஏவிஎம் தமிழ்நாடு ஸ்டுடியோல கூட இப்படி பேர் கிடையாது. அடட ஆஹா ராக்கி ராக்கி தாயா. ஏ ஆஹா ஏண்டா தம்பி போறா, உன்னைதான் போட வேட்ட. அடடா நெருங்கி பாரு, பச்சை பையன் நெருங்க.
அவனு அந்த வீ- வீரத்தை பாராட்டணும்யா. ஏய் மாடு பிடிக்க டேய் கேட்டு அவ்வளவுதான். அழகிய கருப்ப மாடு மாடு ஓசிலே ஓட்டை போட்டு வையம்பட்டி இபி சங்கர் மாடியா பெரியகுரும்பப்பட்டி இளங்கோ சார்பா வந்த மாடு இபி குமார் மாடுங்க.
ஏய் ஓரத்துல திரும்ப கூட்டம் அதிகமா விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, போக சொல்லுங்க.
வையம்பட்டி இருடா, அடுத்து மாடு போட்டேன் ஏழு சீட்டை வாங்கிட்டு இருப்ப. நான் எதை படிக்கிறது? அழகிய இபி சங்கர் மாடு போயிடுச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. வேண்டாம். வீரசிங்க நாட்டை சேர்ந்த கண்ணாங்குடி போஸ்ட் மாஸ்டர் பிரபாகரன் பிள்ளை மாடு, மாட்டின் பெயர் தமிழ். என்னமோ நான் என்னமோ இங்கிலீஷ் இது படிக்கிற மாதிரி இருக்கு. எவ்வளவு இருக்கு? பெரியகுரும்பப்பட்டி திமுக செயலாளர் ராஜேஷ் வந்த மாடு, மாடு ஜெயிச்சிருச்சு. திருக்குறள் கூட ஆகி தங்கராஜ் மலராருக்கு வந்த மாடு புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கத்தேவன் பட்டி அண்ணன் தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடியா. அழகு அழகுடா அற்புதம் தொட்டு பார். நெருங்க விடுதா சும்மா அப்படியே பன்னெண்டு மணிக்கு மேல கண்ணாடி உள்ள இருக்கவன பாக்குறாங்கல்ல அங்கதான். தமிழன் விக்கி சார்பா குன்னத்தூர் பட்டையார் கேடி சக்தி மாடியா. சூறாவளி சூறாவளி எல்லாமே பாரு, எல்லாருமே நல்ல பசங்க. ஆஹா நீதான் அவர்தான் போயிடுங்க, அவன் ஓடிக்க. மாடு ஜெயிச்சிருச்சு, போயிடுதே பாத்துக்க, அசால்ட்டா இருக்காத. அத சொல்ல சொல்லட்டா அப்படியே உதிர உதிர எப்படி மாடு இருப்பா.
ஏப்பா அவ்வளவு கூட்டம் இந்த பக்கம்?
பெரிய குரும்பப்பட்டி சிவசாமி மலரார் வீட்டுக்கு வந்த மாடு திவ்யா இடியாப்பம் குருசு மாடியா கோவை சிவகர ஆளு அழகுடா அற்புதம்.
கமிட்டி கொஞ்சம் விரட்டி விடுங்க. கூட்டம் போடாதீங்க, ரெண்டு பேரும் பிரிக்காதீங்க.
இல்ல இரண்டு நபருக்கும் பங்குனி மாதம் முதல் சண்டே ஸ்பெஷல் வாங்க போட்டாங்க. ஏன்னா இந்த மாட்டுக்கு போய் மாடு அவ்வளவு பெருசு கட்டுற என்ன நடக்குது பின்னாடி?
கமிட்டி குச்சி வச்சுக்கிட்டு சும்மா நிக்காதீங்க, கொஞ்சம் விரட்டி விடுங்கப்பா.
என்னங்க நடக்குது? கொண்டு வாங்க மாட்டா.
ஏன் கூட்டம் போடுறாங்க இந்த பக்கம்?
சீட்டு எடு. இடியாப்பம் குறிச்சு சேவலப்ப வர்ற மாடுங்க. சரிங்க ஏங்க சீட்டு எதாவது மாடு வரப்ப சீட்டை கொடுக்கணும். முத மாடு உள்ள நிக்கல சீட்டை கொடுத்தா என்ன சொல்ல முடியும்? இடியாப்பம் குறிச்சு செவலையா வர்ற மாடு. தம்பி நீ எங்க ஏற? அழகுடா அற்புதம். ஆஹா இங்க பாருங்க, ச்சே நல்ல பாம்பு படம் எடுத்த மாதிரியே போய் மாடா. உள்ள நிக்கிற மாடு இலுப்பூர் ஐயப்பா பிரதர்ஸ் மாடியா உள்ள நிக்கிற மாடு.
திரும்ப வந்து கூட்டம் போடுறாங்க, விரட்டி விடுங்க.
வரதார்பட்டி குட்டாறு குரூப்ஸ் அழகுயா மாடு ஜெயிச்சிருச்சு. மறுபடியும் பப்ளிக் பூரா உள்ள வருது பாரு, கலெக்டர்ஸ் பூரா உள்ள சீட்டு கொண்டாங்க. சீட்டு கொண்டா நிக்கிற மாடு வரதார்பட்டி மூக்கியா மாடுங்க. அழகு மாடு ஜெயிச்சிருச்சு. நகரம் செல்லமுத்து பண்டவன் நினைவாக தேனி மாவட்டம் போடி மீனாட்சிபுரம் ஆர் எம் செல்வி நினைவு மாடியா உள்ள நிக்கிற மாடு. ஒரே நம்ம தேனி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கு. அழகா போடி அற்புதம்டா தம்பி. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த கடை சூடு பிடிச்சு மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். எப்ப மணப்பட்டி மறைய கட்டக்குடி ஏழுமலையான் கோனார் வீட்டுக்கு வந்த மாடு மணப்பட்டி மூக்கியா மாடு. தொட்டு பார் காளையா வீரரா வா தம்பி. எல்லை கூட போன குறைச்சிக்க போகாத. அழகுடா தம்பி அற்புதம். யாருமே பாருங்க கை தட்டாதீங்க. இப்படியே பாருங்க மந்தமாவே இருக்கீங்க. மாடு புடி அந்த ஆறு மெய்யர் கண்டியர் கருடனுங்க. பெரியகுரும்பப்பட்டி சேகருக்கு வந்த மாடு.
பெரியகுரும்பப்பட்டி சேகருக்கு வந்த மாடு மருதாந்தலை மெய்யர் கண்டியன் மாடுங்க. மாட்டின் பெயர் கருடன். ஆகா சூரி மாடியா, நடுவர் சூரி மாடுங்க கருடன். அடடே வா. ஏய் வேணாப்பா. ஏய் ஆஹா எல்லாத்தையும் ஆஹா பாத்தியா இப்படி பாயிர மாடுக்கு எதுக்கே நிக்கிறீங்க? மாடு ஜெயிச்சிருச்சு. கொண்டா கொண்டா கொண்டா. அழகியா சூப்பருங்க. எல்லாம் இந்த மாலை கட்டுறவங்களே ஆளை இங்கே கொண்டு விட்டீங்க போலுக்கு குறும்ப பிடிக்க. அழகுடா தம்பி, ஒரு ஆள்டா. ஆஹா இல்ல. ஏய் ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு இல்ல. ஏய் இங்க பாரு இங்க பாரு, காலையா சாட்டிக்க. மாடு ரூல்ஸ் வந்தா பிடிக்க கூடாது.
ஹலோ,
ஒரே ஒரு சான்ஸ், மாடு திரும்பி வந்தாதான் பிடிக்கணும்.
ஆ சொல்லுப்பா.
ஏய் அவரை ஏத்திக்க மேல. என்னங்க பண்றாப்புல அவரு? அசால்ட்டா நிக்கிறீங்க.
யாருப்பா?
ஏய் அவர் அவர் உள்ள பாய்ச்சலாடா, பிடிக்கப்பா அவரை.
அன்னபூர்ணாவா? சரி, நான் பார்த்து கூப்பிட்றேன்ப்பா.
ஏ தூக்குங்க மேல நிக்காத அவரை.
ஜல்லிக்கட்டில் இருக்கேன், பார்த்து கூப்பிட்றேன்.
என்ன அவரே கத்துறாரு, தூக்குங்க தூக்குங்க.
ஆ ஓகே.
இப்படி அசால்ட்டா ஒரு ஆளு இல்ல. ஏய் அவரை அவரை பஸ் ஸ்டாண்ட் கொண்டு போங்க. ஏங்க கமிட்டி யாராவது நாலு பேர் வாங்க, அவரை கொண்டு போங்க. பாஞ்சிருச்சு மாட்டு. சுளிக்கப்பட்டு கே பழனிசாமி கோனார் மாடுங்க. மாட்டின் பெயர் வேலன். ஏய் மாட்டின் உரிமையால தயவு செய்து கொஞ்சம் ஏப்பா அப்படி வரீங்க, ஏப்பா அப்படி வரீங்க? ஏங்க ஆஹா ஆரம்பிச்சிருங்க.
நிறுத்துங்க, நிறுத்துங்க.
அப்பா ஐயா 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 ஐயா.
அவங்க நிறுத்துங்க.
ஏய் என்னங்க பண்றீங்க? போங்கப்பா தயவு செய்து, என்ன இப்படி பண்றீங்க? ஐயா பேரு சொல்ல மாட்டேன், ஒண்ணு சொல்ல மாட்டேன். போங்க தம்பி, ஹலோ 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 போங்க. சுளிக்கப்பட்டு பழைய மாடு மாடு ஜெயிச்சிருச்சு. அப்படியே போயிருங்க தம்பி சுளிக்கப்பட்டிக்கு. இந்த போதும் வேடிக்கை முடிய போதும்.
எப்பா, நிறுத்திடுங்க.
மாடு பிடிக்கிற வீரர் பி கே எஸ் கோவிந்தன்
திரும்ப திரும்ப
நற்கடல் தளபதி ஆர் எஸ் ஆர் ரமேஷ் ராதா ராங்கி படையர் மாடுங்க.
கூட்டம் போடுறீங்க.
மாட்டின் பெயர் அன்பு. அடரே மாட்டின் ஓனர் ராதா, மாட்டின் பெயர் அன்பு.
கமிட்டி என்ன பண்றீங்க?
அன்பு, அறிவு, பாசம், பண்பு எல்லாமே இருக்குங்க. அவங்க வளர்க்குற காளைக்கெல்லாம் புடிச்சுப்பார்.
கமிட்டி என்ன பண்றீங்க? கொஞ்சம் வரட்டி விடுங்க. பாரு, மாட்டேங்கிறாங்க.
காளையா வீரரா பட்ட வெளியடா விஜயகுமார் வேற வழங்க ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய் புடிச்சாரா. ராதா வந்துட்டு வாங்கி விஜயகுமார் ஐநூறு ரூபா சொன்னான். தரமா கொண்டா.